காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 4 பகுதி 276. அன்பு பக்தி. துஷ்காரியத்தை சத்காரியத்தால் சரி செய்கிறார் போல கெட்ட நினைப்பை நல்ல நினைப்பால் தான் சரி செய்ய முடியும். இங்கேதான் அன்பு வருகிறது. நல்ல எண்ணங்களிலெல்லாம் தலை சிறந்தது அன்புதான். அந்த அன்பை சமஸ்த ஜீவராசிகளிடமும் செலுத்த வேண்டும். அத்தனை ஜீவராசிக்கும் மூலாதாரமான பரமாத்மாவிடம் செலுத்தி பக்தி செய்ய வேண்டும். மூலத்திடம் அன்பு செய்யாமல் அதிலிருந்து வந்தவற்றிடம் மட்டும் செய்ய பார்த்தால் அது சரியாய் வராது. அதனால் ஈஸ்வர பக்தி அத்தியாவசியம். மனஸ் ஜீவனுக்கு போடுகிற தப்பான எண்ணக்கட்டை எடுத்து போடுவதற்கு இதுதான் வழி செய்யும். அதாவது மனஸ் தான் பின்னே நின்று கொண்டு சரீரத்தை முன்னே விட்டு செய்விக்கிற கர்ம பந்தம் மட்டுமே சத்கர்மாவினால் போகும். மனசின் நேர் பந்தமான எண்ணத்தின் பந்தம் பக்தியினால் தான் போகும். பக்தியும் எண்ணம்தான். மனசை வைத்துக்கொண்டு அதனால் பண்ணுவதுதான் என்றாலும் எப்படி சாஸ்திர கர்மா பழைய கர்மக்கட்டை அவிழ்க்கிற கட்டாய் இருந்ததோ அப்படியே இதுவும் எண்ணத்தின் விஷயத்தில் செய்யும். பக்தி செலுத்தி கொண்டே போனால் அது முற்றி பூர்ணமாகும்போது மனஸ் என்று தனியாக ஒன்றை வைத்துக்கொண்டு இவன் வேறாக பக்தன் என்று இருக்க வேண்டாம் என்று பகவானே நினைப்பார். இவனை மனசிலிருந்தே அவிழ்த்து விடுதலை பண்ணி தன்னுடைய ஆத்மஸ்வரூபத்தில் ஒன்றாக்கி கொண்டு விடுவார். பிடிபடாமல் திமிரிக்கொண்டு நாலா பக்கமும் ஓடுவதையே இயற்கையாக கொண்ட மனசை அதன் நேர் டிபார்ட்மெண்டான எண்ணத்தில் ஒரு எல்லைக்குள் கட்டுப்படுத்தி அன்பு முதலான சத் சிந்தனைகளில் மாத்திரம் போக பண்ணுவது சுலபமான காரியமல்ல. அதனால்தான் முதலில் கர்ம மார்க்கத்துக்கே சாஸ்திரங்களில் பிரதானியம் தரப்பட்டிருக்கிறது.